Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட் த்ரீ தான் பார்க்க போகிறோம் பாலிட்டிலிருந்து. ஸோ இதனுடைய டாபிக் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகள் அப்படிங்கிறது நைன்த்து புக்கில் அலகு ஐந்தில் இருக்குது. மற்றும் நம்ம எயித்து புக்கில் ஃபஸ்ட் லெசனும் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அண்ட் லக்ஷ்மிகாந்த் புக்கில் இருந்தும் நம்ம கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். ஓகேவா? ஸோ லக்ஷ்மிகாந்த் புக்கு இல்லாதவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்புகிறேன். Nine five one four one four double two nine five. ஓகேவா? ஸோ இந்த பிடிஎஃப் வேணும் அப்படிங்கிறவங்களும் கால் பண்ணுங்கள். ஓகேவா? Nine five one four one four double two nine five. Okay, வினாக்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வினாக்கள், மதிப்பெண்கள் இருபத்தைந்து வினாக்கள். ஸோ டாபிக் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிகாந்த்லேருந்து நம்ம பஞ்சாயத் ராஜ் அப்படிங்கிற டாப்பிக்கில் எடுத்திருக்கோம். ஓகேவா? ஸோ முதலாவது கேள்வி, உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி ரிப்பன் பிரபு. இரண்டாவது இரண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்கன்னு கேட்டிருக்காங்க. முதலாவது கூற்று, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகம் செய்ததன் மூலம் இந்தியர்களுக்கு சுதந்திரத்தின் சுவையை அறிமுகப்படுத்தியவர் ரிப்பன் பிரபு. இரண்டாவது கூற்று, இந்தியாவில் நிர்வாகத்தை தாராளமயமாக்கும் சில நடவடிக்கைகளை ரிப்பன் பிரபு மேற்கொண்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். ஓகேவா? ஏ ஒன்று மற்றும் இரண்டு சரி, ஆப்ஷன் ஏ. மூன்றாவது கேள்வி, டேஷாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளுக்கான ஒரு புதிய சட்டத்தின் அடிப்படையில் புதிய பஞ்சாயத் ராஜ் அமைப்பு செயல்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று நான்காம் ஆண்டு. நான்காவது கேள்வி, சோழர் காலத்தின் போது கிராம சபை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க ரகசிய தேர்தல் முறை டேஷ் என்று அழைக்கப்பட்டது. ஸோ இந்த கொஷின் முன்னாடியே வந்து நம்ம Tnpscயில் கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி குடவோலை முறை. அடுத்ததா ஐந்தாவது கேள்வி, பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள் டேஷாம் ஆண்டிலிருந்து பல ஆண்டுகள் ஈரோடு நகராட்சியின் பெருந்தலைவராக பதவி வகித்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த ஆண்டுலேருந்து? இது புக் பேக் கொஷின். ஓகேவா? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. ஆறாவது கேள்வி, டேஷாம் ஆண்டு மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம் இயற்றப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத் ஐம்பதாம் ஆண்டு இயற்றப்பட்டது. ஏ ஏழாவது கேள்வி, டேஷாம் ஆண்டு மதராஸ் பஞ்சாயத்து சட்டமும் ஒரு நிமிஷம். ஏழாவது கேள்வி, டேஷாம் ஆண்டு மதராஸ் பஞ்சாயத்து சட்டமும் மதராஸ் மாவட்ட வளர்ச்சி கவுன்சில் சட்டமும் இயற்றப்பட்டன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு. எட்டாவது கேள்வி, டேஷாம் ஆண்டு உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகம் செய்ததன் மூலம் இந்தியர்களுக்கு சுதந்திரத்தின் சுவையை அறிமுகப்படுத்தியவர் ரிப்பன் பிரபு ஆவார். எந்த ஆண்டு உள்ளாட்சி அமைப்புகளை வந்து அறிமுகம் செய்ததன் செய்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத் எண்பத்தி இரண்டு.
ஒன்பதாவது கேள்வி, எழுபத்து மூன்று மற்றும் எழுபத்து நான்காவது அரசமைப்பு திருத்த சட்டங்கள் இவ்வாண்டில் நடை நடைமுறைக்கு வந்தன. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு. பத்தாவது கேள்வி, முதலமைச்சரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? ஸோ ரொம்ப முக்கியமான கேள்வி இது, பார்த்துக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி நிலையானது அல்ல. ஓகேவா? ஸோ அடுத்ததான் பதினோராவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. ஆளுநரை பற்றி. முதலாவது கூற்று, மாநில ஆளுநர் சட்டமன்றத்தின் ஒரு அங்கமாக திகழ்கிறார்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது கூற்று, மாநில அரசாங்கம் ஆளுநரை பதவியிலிருந்து நீக்க இயலும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒன்று சரி, இரண்டு தவறு. ஸோ மாநில அரசாங்கம் ஆளுநரை வந்து பார்த்தீங்கன்னா பதவியிலிருந்து நீக்க இயலாது. ஓகேவா? ஸோ இயலாது, அதனால் இரண்டாவது கூற்று தவறு. பன்னிரெண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, மாநில அரசின் நிர்வாக அதிகாரங்கள் ஆளுநரிடம் உள்ளன. இரண்டாவது கூற்று, ஆளுநரின் ஒப்புதலுக்கு பின்னரே பண மசோதாவை சட்டமன்றத்தில் கொண்டு வர முடியும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் இரண்டு சரி, இரண்டுமே சரிதான். ஓகேவா? ஸோ அடுத்ததா பதிமூன்றாவது கேள்வி, ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இந்திய அரசாங்கம் சமூக மேம்பாட்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு மற்றும் தேசிய விரிவாக்க சேவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று ஆகியவற்றின் செயல்பாட்டை ஆய்வு செய்ய எந்த குழுவை நியமித்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Answer option C Balwant Rai Mehta குழு. ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின், பார்த்துக்கோங்க. அடுத்ததா பதினான்காவது கேள்வி, பல்வந்த் ராய் மேத்தா குழு எந்த ஆண்டு ஜனநாயக ப பரவலாக்கம் என்ற திட்டத்தினை நிறுவ பரிந்துரை பரிந்துரைத்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நவம்பர். ஓகேவா? இது இறுதியில் பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு அறியப்பட்டதாக சொல்கிறாங்க. அடுத்ததா பதினைந்தாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நவம்பரில் சமர்ப்பித்த பஞ்சாயத்து ராஜ் மேத்தா குழுவின் பரிந்துரைகளை தேசிய வளர்ச்சி வளர்ச்சி கவுன்சில் எந்த ஆண்டு ஏற்றுக்கொண்டது? ஸோ நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் வந்து அவங்க ஒரு குழு வந்து உருவாக்குறாங்க. ஸோ அந்த குழு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி செவன்லேயே வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அறிக்கையை வந்து சமர்ப்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஜனவரியில் அவங்க தேசிய கவுன்சில் தேசிய வளர்ச்சி கவுன்சில் இருக்கு இல்லையா, ஸோ அந்த தேசிய வளர்ச்சி கவுன்சில் குழு என்ன பண்ணுறாங்க, ஏற்றுக்கிறாங்க. ஓகேவா? அந்த குழுவினுடைய பரிந்துரைகளை. அடுத்ததாக பதினாறாவது கேள்வி, பஞ்சாயத்து ராஜ் நிறுவப்பட்ட முதல் மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Answer option D Rajasthan. So Rajasthan தான் பஞ்சாயத்து ராஜ் நிறுவப்பட்ட முதல் மாநிலம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அக்டோபர் இரண்டு அக்டோபர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் பிரதமரால், எந்த பிரதமர்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு இருக்காங்க இல்லையா, ஸோ அவரால் தொடங்கப்பட்டது. ராஜஸ்தானை தொடர்ந்து ஆந்திரா வந்து இந்த முறையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுலேயே ஏற்றுக்குச்சு. ஓகேவா? ஸோ ராஜஸ்தானை தொடர்ந்து ஆந்திரா அடுத்ததாக எடுத்துக்கிச்சு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பதினேழாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு டிசம்பரில் ஜனதா அரசு அசோக் மேத்தா தலைமையில் பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களுக்கான ஒரு குழுவை நியமித்தது. இக்குழு எத்தனை பரிந்துரைகளை வழங்குச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி நூற்று முப்பத்தி இரண்டு பரிந்துரைகளை வந்து வழங்குச்சு. எந்த குழுன்னு பார்த்தீங்கன்னா அசோக் மேத்தா தலைமையிலான குழு. ஓகேவா? ஸோ இந்த குழு பார்த்தீங்கன்னா இது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பிக்குது. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நிறுவப்படுது, நியமிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஆகஸ்டில் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. அடுத்ததாக பதினெட்டாவது கேள்வி, ஜிவி கே ராவ் குழு ஊரக வளர்ச்சி மற்றும் வறுமை ஒழிப்பு திட்டங்களுக்கான நிர்வாக ஏற்பாடுகளை மறு ஆய்வு செய்வ செய்ய எந்த ஆண்டு இக்குழுவினை திட்ட கமிஷன் நியமிக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. பத்தொன்பதாவது கேள்வி பத்தொன்பதாவது கேள்வி ராஜீவ்காந்தி தலைமையில் ஜனநாயகம் மற்றும் வளர்ச்சிக்கான பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களின் மறுமலர்ச்சி என்ற கருத்துருவை தயாரிக்க எந்த குழுவினை நியமித்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க ராஜீவ்காந்தி தலைமையில். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ எல்எம் சிங்வி குழு. ஸோ இந்த குழு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நியமிக்கப்படுது. ஓகேவா? ஸோ ராஜீவ்காந்தி தலைமையில் ஜனநாயகம் மற்றும் வளர்ச்சிக்கான பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களுடைய மறுமலர்ச்சி அப்படிங்கிற கருத்துருவை கொண்டிருக்கு. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் எல்எம் சிங்வி குழு நிறுவப்படுது. ஓகேவா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக இருபதாவது கேள்வி, தூங்கான் குழு மா மாவட்ட திட்டமிடல் நோக்கத்திற்காக மாவட்டத்தில் அரசியல் மற்றும் நிர்வாக கட்டமைப்பை ஆய்வு செய்ய பி கே தூங்கோன் தலைமையில் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில். இருபத்தி ஓராவது கேள்வி, ராஜீவ்காந்தி அரசு பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களை அரசியல் அமைப்பு மயமாக்கவும் அவற்றை மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் பரந்த அடிப்படையிலானதாகவும் மாற்றுவதற்காக அறுபத்து நான்காவது அரசியலமைப்பு திருத்த மசோதாவை எந்த ஆண்டு மக்களவையில் அறிமுகப்படுத்தியதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலையில். இருபத்தி இரண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்கன்னு கேட்டிருக்காங்க. இது எழுபத்தி மூன்றாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டை பற்றி. ஓகேவா? ஸோ இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா முதலாவது கூற்று, இந்த சட்டம் அரசியலமைப்பில் புதிய பன்னிரெண்டாவது அட்டவணையை சேர்த்ததுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இரண்டாவது கூற்று, இச்சட்ட திருத்தத்தின் கீழ் புதிய பகுதி சேர்க்கப்பட்டு இருநூற்று நாற்பத்தி மூன்று முதல் இருநூற்று நாற்பத்தி மூன்று ஓ வரையிலான விதிகளை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ. ஓகேவா? ஒன்று தவறு, இரண்டு சரி. ஸோ புதிய பன்னிரெண்டாவது குழு இல்லை, பதினா பதினோராவது குழு. ஓகேவா? ஸோ பதினோராவது குழுவை தான் வந்து என்ன பண்ணியிருக்கோம், இந்த எழுபத்து மூன்றாவது சட்டத்தின் சட்ட திருத்தத்தின் மூலமாக வந்து சேர்த்திருப்பாங்க. ஓகேவா? அடுத்ததா இருபத்து மூன்றாவது கேள்வி, பட்டியலிடப்பட்ட சாதிகள் மற்றும் பழங்குடியினருக்கான பஞ்சாயத்துகளின் இடஒதுக்கீடு மற்றும் தலைவர் பதவிகளுக்கான இடஒதுக்கீடு பற்றி கூறும் பிரிவு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பிரிவு முந்நூற்று முப்பத்து நான்கு. அடுத்ததா லாஸ்ட் கொஷின், இருபத்து நான்காவது கேள்வி. சாரி இருபத்து நான்காவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்கன்னு கேட்டிருக்காங்க. பஞ்சாயத்துகளுடைய பதவிக்காலம் பற்றியது. ஒரு முதலாவது கூற்று பாருங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் பஞ்சாயத்து ஐந்து வருட பதவி காலத்தை சட்டம் வழங் வழங்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இரண்டாவது கூற்று, ஒரு பஞ்சாயத்தை அமைப்பதற்கான புதிய தேர்தல்கள் அல்லது ஐந்தாண்டுகள் காலாவதியாகும் முன் முடிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் ஏல ஒன்று சரி, இரண்டு தவறு. ஸோ இதில் என்ன தவறு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முடிக்கப்பட வேண்டும். ஓகேவா? ஸோ அது வந்து முடிக்கப்படணும். சரியா? அடுத்ததா இருபத்தைந்தாவது கேள்வி, பஞ்சாயத்துகளின் விதிகள் திட்டமிட்ட பகுதிகளுக்கு நீட்டிப்பு சட்டம், அதாவது பெசா ஆக்ட்னு சொல்லியிருப்போம் இல்லையா? ஸோ அது வந்து எந்த ஆண்டு இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஆறு. பெசா ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஆறு. அவ்வளோதாங்க கைஸ், நம்ம இருபத்தைந்து வினாக்கள் பார்த்துட்டோம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் இருபத்தைந்துக்கு எத்தனை வினாக்கள் கரெக்டாக போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ இதுலேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும். ஸோ என்னென்ன சின்ன சின்ன டாபிக்ஸ் இருக்கோ ஸோ அதெல்லாமே ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. அதுக்கப்புறமா லென்த்தாக இருக்க டாப்பிக்கை பார்த்துக்கோங்க பாலிட்டியை பொறுத்த வரைக்கும். ஓகேவா? Thank you all.